ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் vlogல செகண்ட் டே இந்த vlog எடுத்திருக்கேன். இதான் ரூம் டூர். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம் இதுதான். இது வந்து எங்களோட ரிலேஷனோட ரூம். எங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த ரூம் வந்து ஷூட் ரூம் சொல்லுவாங்க. கிச்சனோட நமக்கு வந்து இருக்கும். டபுள் பெட்ரூம் இருக்கும். Double bed and sofa, dining hall மாதிரி சின்னதாக இருக்குது. நம்ம வந்து குக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நாங்கள் குக் பண்ணலை. ஸோ ஒன் டே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் வேறு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஒன் டே மட்டும் போதும் அப்படின்ட்டு நாங்கள் ஸ்டே பண்ணி அப்போவே கிளம்பிட்டோம். இதோட வியூ பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. அதாவது இயற்கையோட அழகை வந்து ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்து அடிக்கடி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அவங்களாம் கிரிக்கெட் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் விளாண்டாங்க. எனக்கும் அந்த இடத்த விட்டு வரவே மனசு வரலைங்க. சின்ன சின்ன வீடியோஸ் கிளிப்ஸ்லாம் எடுத்திருந்தோம். ஒரு சாங் மாதிரி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்திருந்தோம். எனக்கு அந்த இடத்த விட்டு வரவே மனசு வரல. பட்டு என்ன பண்ணுறது, நம்ம வந்து வெக்கேஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் நம்ம ரிலேஷனோட வீடு இருக்குது. அவங்க வந்து எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து சாப்பிட சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு பிளேஸ்க்கு போனோம். இந்த ரூம்லேருந்து வெறும் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் அவங்களோட வீடு. போகிற வழியில் சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டே போனோம். நல்லா இருந்துச்சு. இதுதான் அவங்களோட வீடு. ஆனால் இங்கே தங்கி குடி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கொடுத்து வச்சவங்க தான் நான் சொல்லுவேன். நமக்கு வந்து 2 டேஸ் இருந்தாலே என்ன ஒரு மைண்ட் வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்குது பாருங்கள். ஆனால் இங்கேயே தங்கி அவங்க இங்கேயே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அது வந்து லக்கு தாங்க. அதெல்லாம் நமக்கு அமையாது கண்டிப்பாக. நமக்கு எப்பயாவது தான் அமையும். ரொம்பவே அவங்க வீடும் நல்லா இருந்துச்சு. அவங்க வீடு டபுள் பெட்ரூம் தான். உள்ளே நான் வீடியோ எடுக்கலை. சாப்பிட்டு நாங்கள் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அவங்க வீட்டிலேருந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு டவர் இருக்கும். அங்கே கையை காமிச்சாங்க, இங்கே தான் கோயில் இருக்குன்னு. நான் ரொம்பவே லாங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸில் நம்ம வந்து இந்த கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம் அவங்க வீட்டிலேருந்து. ஸோ சாமி கும்பிட்டு இங்கே தான் வந்து குறிஞ்சி செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோவிலில் தான் இருக்காங்க பாருங்கள். அதான் குறிஞ்சி செடி. இது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் முத முதல்ல இந்த குறிஞ்சி செடியை இப்போ தான் நேரில் பார்க்குறேன். ஸோ இந்த செடி இருக்கிறனால என்னமோ குறிஞ்சி ஆண்டவர்னு சொல்லிட்டு நம்ம இந்த கோயிலுக்கு பேர் சொல்லியிருப்பாங்க போல முன்னோர்கள். சாமி திருப்தியாக கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்ட கையோடு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி வியூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக எல்லோரும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
என்ன ஒரு பிளேஸ் பாருங்கள். அந்த இடத்த விட்டு வரவே கொஞ்சம் கூட எங்களுக்கு மனசு வரலைங்க. குறிஞ்சி ஆண்டவர் கோயில் போனதுக்கப்புறம் நேராக நாங்கள் போனது வந்து பார்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து பெரியவங்களுக்கு 30 ரூபாயும் சின்ன பசங்களுக்கு வந்து 15 ரூபாயும் தான். ஸோ பார்க்கை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேங்க சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. அவ்வளோ ஒரு அழகான இடம். ரோஜா தோட்டம் சொல்லுவாங்கள்ல, எல்லா ரோஜாக்களும் எல்லா கலர் இல்லை என்னென்ன வண்ணங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம உள்ளே பார்க்கலாம். அந்த அளவுக்கு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்க இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்து மந்த்லி அட்லீஸ்ட் ஒன்ஸாவது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக வந்துட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு க்யூட்னஸாக இருந்துச்சு. நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நாங்கள் பிளான் பண்ணது 2 டேஸ் தான். பட் 3 டேஸ் வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணோம். சின்ன பிள்ளைவாகவே மாறிட்டோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சீனரிஸில் தான் பார்த்துருக்கேன். இந்த நேச்சர்லாம் வந்து சீனரிஸ் ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் பார்த்துருக்கேன். நேராக நான் போனதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பி. இதெல்லாம் நேராக பார்ப்போமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் வந்து கொடைக்கானல் சின்ன ஊர் தான், இதுக்கு போய் இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. நாங்கள்லாம் வந்து இங்கே வந்தது கிடையாது. ஸோ சின்ன பிள்ளையில ஸ்கூலில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதனால் இதை பார்த்தோன்னே எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டோம். செம்மையாக இருந்துச்சுங்க அந்த பூங்கா பார்க்கும் போது. அங்கேயும் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஊஞ்சல்லாம் நல்லா ஆடிட்டு குழந்தையாவே மாறி எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பூங்காலேருந்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் போகிற வழி தான். செம்ம டிராஃபிக்கு. நாங்கள் தோட்டத்துலேருந்து கிளம்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் லன்ச் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டோம். லன்ச் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கேரளா ஹோட்டல் இருந்துச்சு. கேரளா ரைஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்துட்டோம், எது கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள், எங்களுக்கும் கேரளா ரைஸ் ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்டு கையோட குணா குகை கிளம்பிட்டோங்க. பசங்கள்லாம் வந்து அந்த மஞ்சுமல் பாய்ஸில் வர குணா கேவ் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தாங்க. ஆனால் உள்ளே போய் வந்து அந்த கூண்டு இருக்கு இல்லையா, அதுலேருந்து அந்த கம்பியிலேருந்து அங்கிட்டு யாரையுமே விட மாட்டாங்க. அது ஒரு கிராஃபிக்ஸ் தானே, அது கூட அவங்களுக்கு தெரியலை. ஸோ ரொம்ப ஆசையாக கிளம்பி வந்தாங்க. அந்த பிளேஸை பார்க்க முடியலன்னு ரொம்பவே கவலையாக தான் திரும்பி வந்தாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே சொன்னாங்க, சின்ன பசங்கள்லாம் நம்பி ஏமாந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு அப்புறம் தாங்க இது ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆனது இந்த குணா குகை. பட் அதை நம்ம எப்படியாவது டச் பண்ணிட்டாவது வந்துடுவோம் அப்படின்னு ஒரு ஆசையில் தான் உள்ளே போயிட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம். அந்த மரத்தில் நின்று நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் தான் போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்தோம்.
ஃபோட்டோ எடுத்த கையோட என் அக்கா பொண்ணு வந்து சுபாஷுன்னு நான் கத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கம்பிக்கிட்ட நின்று சுபாஷ் சுபாஷ்ன்னு கத்திக்கிட்டு இருந்தான். அவர் எப்பயோ காப்பாற்றி அவர் இந்நேரம் அவர் வீட்டில் இருப்பாருங்க. ஆனால் இன்னமும் அங்கே வரவங்க ஃபுல்லாகவே நான் பசங்க மட்டும்தான் அப்படின்னு நினச்சேன். அங்கே வந்தவங்க எல்லாமே பெரிய பெரிய பசங்களாவது எல்லாருமே சுபாஷு சுபாஷுன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே என்ன மெச்சூரிட்டி ஆகலை போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நானும். அதுக்கு ஒரு ஹாப்பி சுபாஷுன்னு கத்துனதில் நானும் சும்மா விடலைங்க, நானும் ஒரு சுபாஷுன்னு கத்திட்டு தான் வந்தேன். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட் தானே. அந்த ஃபோட்டோ எடுத்தாச்சு. அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஃபைன் ஃபாரஸ்ட் போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் எடுக்கலான்ட்டு இருந்தேன். பட் டைம் ஆகிடுச்சு, க்ளோசிங் டைம் வந்துடுச்சு. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் கூட நாங்கள் அங்கே இருக்கலை. சின்ன சின்ன ரீல்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து நேராக வந்து சூசைட் பார்க் கிளம்பிட்டோம். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா பசுமை பள்ளத்தாக்கு. இதோட பேரே வந்து அழகாக இருக்குது. இதை வந்து நம்ம சூசைட் பார்க்குன்ற நேமில் வந்து மாற்ற வச்சிட்டோம். என்ன அழகான ஒரு பேர் பாருங்கள். நம்மளை மாதிரி ஆளுங்கள்லாம் உள்ளே விட்டால் இந்த நேமு தான் மாறும் கண்டிப்பாக. அந்த காலத்தில் பண்ணதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமாக இருக்குங்கிறது வந்து இதுக்கு ஒரு உதாரணம். இது நான் வந்து ஸ்கூல் படிக்கையில் வந்திருக்கேங்க. அந்த ஞாபகம் எனக்கு இருக்குது. அந்த பிளேஸ்க்கு வந்து நான் போனது ஞாபகம் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இருந்துச்சு, எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. சேம் அதே தான், கொஞ்சம் கூட வந்து மாற்றமே இல்லாமல் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் தான் அந்த பிளேஸ் இருந்துச்சு. என்ன கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் சின்னதாக ரொம்ப சுருக்கிட்டாங்க. கம்பியெல்லாம் அதிகமாக போட்டு யாருமே வந்து ரொம்ப முன்னாடி சூசைட் பண்ணுவாங்களா அந்த மாதிரி பண்ண முடியாத மாதிரி ரொம்பவே வந்து பாதுகாப்பாக அந்த கம்பியெல்லாம் போட்டுட்டாங்க. அங்கேருந்து என்ஜாய் பண்ண கையோடு வந்து சின்ன குட்டி ஃபால்ஸ் இருந்துச்சு போகிற வழியில். அங்கே நிப்பாட்டி அந்த ஃபால்ஸில் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். அங்கே தான் வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு கார்லிக்கு அண்ட் நட்ஸு எல்லாமே அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து எல்லாம் வாங்கினோம். இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். ஆனால் இன்னும் நான் யூஸ் பண்ணி பார்க்கல நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. நமக்கு வேணும்னா கொரியரும் அவங்க போடுவாங்க. அங்கேயே பார்த்திங்கன்னா ட்ரம் செட்லாம் கொண்டு வந்து நல்லா பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணாங்கங்க. கொடைக்கானலுக்கு வரவங்களாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. டான்ஸ்லாம் ஆடி செம்மையாக பாட்டு பாடி பசங்களோட என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் நைட் ஆகிடுச்சுங்க. ஸோ வந்து நல்ல சாப்பாடே கிடைக்கலங்க. கண்டிப்பாக கொடைக்கானலில் வந்து சாப்பாடு வந்து சரியில்லை. இங்கே அனிஃபா வந்து ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. ஸோ தமிழ்நாடு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். இதுவும் தமிழ்நாடு தான், பட் கொடைக்கானலில் வந்து நம்ம ஊர் டேஸ்ட்டு வரல. ஸோ கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு இங்கே போனோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்லாவே இருந்துச்சுங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இதே மாதிரி நாளைக்கு ஒரு விளாகில் day 3 upload பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.